வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவந்தாதி. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடி பரவிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் இருபத்தி ஐந்தையும் அதன் பொருள் விளக்கத்தையும் இங்கு காணலாம். இங்கிருந்து சொல்லுவதென் எம்பெருமான் என்னாதே எங்கும் பழிதிரியும் எத்திரமும் பொங்கிரவில் ஈமவனத்து ஆடுவதும் எண்ணுக்கென்று ஆராய்வோம் நாம் அவனை காணலுற்ற ஞான்று. இந்த பாடலின் பொருள், எம்பெருமான் எங்கும் சென்று பிச்சை ஏற்பதையும் இரவிலே சுடுகாட்டில் ஆடுவதையும் செய்தற்குரிய காரணத்தை நாம் இங்கே இருந்து கொண்டு என்ன என்று சொல்ல முடியும்? நாம் அவனை நேரில் காண முடிந்த பொழுது அவனிடமே இவை எதற்கு என்று கேட்டு தெரிந்து கொள்வோம். முதலில் அவனை காண முயற்சிப்போம்.